நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுக அபார வெற்றி. எடப்பாடி பழனிசாமி சொன்னதை கேட்டீங்களா இல்லையா? குஷியில் துள்ளி குதிக்கும் பாஜகவினர். இந்த மூன்று விஷயங்களை தான் எந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பாஜகவினர் ஏன் குஷியில் துள்ளி குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதற்கான ஆதாரமாக ஒரு 2 நிமிஷம் வீடியோவை நான் தரப்போகிறேன். அது யார் பேசுனாங்க அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரு. திராவிட கட்சிகள் தேர்தல் அரசியலில் வந்து கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. ஆனால் இந்த 75 ஆண்டு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசின மாதிரி வேற யாருமே பேசல. குறிப்பாக திமுகவில் யாரும் அப்படி பேச மாட்டாங்க. ஆனால் திராவிட கட்சி அடையாளத்துடன் இருக்கக்கூடிய அதிமுகவில் எம்ஜிஆரும் பேசல, முழு சனாதனவாதியாக இருந்த ஜெயலலிதா அவர்கள் கூட பேசல. ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு வார்த்தையை பேசியிருக்கிறாரு, பாஜகவினர் குஷி ஆகின்ற அளவுக்கு. அட எடப்பாடி பழனிசாமியை பத்தி சொல்றேனே, அவர் எஸ்டிபிஐ கட்சி உடன் கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்தித்தார்னா நெத்தில இருக்கிற திருநீரை அழிச்சிடுவாரு. பாஜகவுடன் கூட்டணியில இருந்தாருன்னா இந்து மதத்தை பத்தி பேசுவாரு. அவரை பத்தி எனக்கு தெரியாதா? அவர் எந்த அளவுக்கு சுயநலவாதி என்று எனக்கு தெரியுங்க. அதனால இந்து மதத்தை பத்தி ஏதாவது பேசியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கணித்திருந்தீங்கன்னா ஆமா. இருந்தாலும் இந்து மதத்தை பற்றி இப்ப திராவிட கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் பேசுறாங்க. பாஜக பேசுவதை விட எங்க கட்சியில 90% இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு வெளிப்படையா சொல்றாங்க. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் குடமுழுக்கு செய்து யாரு? திராவிட மாடல் ஆட்சின்றாங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்றாரு, டேய் பிள்ளையார் கோயிலா இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலா இருந்தாலும் சரி, முருகர் கோயிலா இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் கோயிலா இருந்தாலும் சரி, யார் கட்டுறான்? திமுக காரன் தான்டா கட்டுறான். பாரதிய ஜனதா தான் என்னவோ இந்துக்களுக்கு ஆதரவான கட்சின்னு பேசிட்டாங்க. நம்ம தாண்டா கோயில் கட்டுறோம், அந்த கோயிலில் தாண்டா ஐயர் வந்துடுறான். அதனால திமுக காரன் தான் அதிகமான கோயிலே தமிழகத்தில் கட்டியிருக்கிறான். நம்மளை விட யாராவது ஆன்மீகவாதி இருக்க முடியுமா? நம்மளை விட இந்துக்கள் யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட வந்து இந்து மதத்தை பற்றி பேசுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது தான் பாஜகவினருக்கு குஷியை தரும். அப்படி என்ன அப்படின்னு கேட்பீங்க. அந்த வீடியோவை பாருங்க. அதற்கு பிறகு அதிமுகவினுடைய அபார வெற்றி பற்றி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு தருகின்றேன்.
கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல.
ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதற்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீங்க உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணணும், அந்த கோயில் விரிவுபடுத்த வேணும், அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டல வேண்டும் என்று திட்டமிட்டு அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்? சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு சதி செயலாத்தான் மக்கள் பார்க்கிறாங்க. பல மக்கள் என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க, இது ஏங்க கோயில் அறநிலைத்துறையிலிருந்து இருக்கிற பணத்தை எடுத்து அதுக்கு செலவு பண்றாங்க. கல்விக்கு வேண்டாம்னு சொல்லல, கல்வி என்பது முக்கியம். ஒரு மனிதனுக்கு கண் எப்படி முக்கியமோ அது போல ஒரு நாட்டிற்கு கல்வி முக்கியம். ஆனா அந்த கல்வி அரசாங்கத்திலிருந்தே கொடுக்கலாம். ஏன் அரசாங்கத்துல பணம் இல்லையா? 10 கல்லூரிக்கு தேவையான பணம் இல்லையா? ஏ நாங்க இவ்வளவு அரசு கலைக்கல்லூரிகள், அதே போல மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை நாங்கள் திறக்கின்ற பொழுது ஒரு சாதாரண கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கூட அரசாங்க நிதியிலிருந்து கட்ட முடியவில்லைன்னா இந்த அரசாங்கம் தேவையா? தேவைங்களா?
ஆமாம்பா, இந்து அறநிலையத்துறையை பற்றி பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. உண்மைதான், திராவிட கட்சியில யாருமே இந்து அறநிலையத்துறையை பற்றி பேச மாட்டாங்க. அப்படி பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சிறுபான்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி என்று முத்திரை குத்திருவாங்க. அதனால இந்து அறநிலையத்துறை பற்றியோ கோயிலை பற்றியோ கோயிலில் போடுகின்ற காசை பற்றியோ திராவிட கட்சிகள் எப்போதும் பேச மாட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு படி மேல போய் கோயிலை பார்ப்பதற்கு திமுக காரனுக்கு கண்ணு பொறுக்கல, கோயில் இருக்கக்கூடிய பணத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு கண்ணு பொறுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற எதனா சொல்லிடுவேன், அது பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு நிறுத்திக்குவாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. எங்கெங்கயோ கொள்ளடிச்சாங்க, கடைசியில கோயில்ல பணம் இருக்குது, அங்கேயும் கொள்ளடிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா அதை மறைமுகமாக இன்னைக்கு நமக்கு எவ்வளவு கமிஷன் வரும் கல்லூரி கட்டுறதுனால அப்படின்னு சொல்லிட்டு கோயில் பணத்தை ஆட்டைய போட்டு கல்லூரி கட்டியிருக்காங்களாம். ஆனா எங்க ஆட்சியில் நாங்க மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தோம், சட்ட கல்லூரி கொண்டாந்தோம், கலை கல்லூரி கொண்டாந்தோம், இப்படி ஏகப்பட்ட கல்லூரி கொண்டாந்தோம். ஆனா அரசு பணத்துல. ஆனா இன்னைக்கு கோயில் பணத்துல கல்லூரி கொண்டு வராங்களாம். ஏன் இவ்வளவு ஆண்டு காலம் ஆட்சி கட்டில இருந்து ஒரு கலை கல்லூரி கட்டுறதுக்கு கூடமா கவர்மெண்ட்ல பணம் இல்லை? ஏன் கோயில் பணத்தை எடுத்து நீங்க கல்லூரி கட்டுறீங்க?
கோயில் பணம் எதுக்கு? கோயில் விஸ்தரிப்பதற்கு, பக்தர்களுக்கு அடிப்படை வசதியை செய்து கொடுப்பதற்கு, சாமிக்கு பூஜை செய்வதற்கு. அந்த பணத்தை ஏன் நீ கை வச்ச அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பாஜகவினர் பேசுற மாதிரியே பேசுறாரு. அப்படி பேசுனதுனால தான் பாஜகவினருக்கு குஷியாவே இருக்குது. ஆட்சிக்கு வரக்கூடியவன் எவனா ஒருத்தன் இந்த அறநிலையத்துறையில நடக்கக்கூடிய ஊழலை பற்றி பேசுவானா அப்படின்னு பாஜகவினர் நினைச்சாங்க, இந்து ஆர்வலர்களும் நினைச்சாங்க. ஆட்சிக்கு வருகின்ற திமுகவும் ஆட்சிக்கு வருகின்ற அதிமுகவும் இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய காசானது கொள்ளை போகிறது, கோயிலை நிர்வாகம் பண்ணுங்கடான்னா அங்க இருக்கின்ற பணத்தை கொள்ளடிக்கிறாங்களே, அந்த பணத்தை வச்சு சொகுசு வாகனங்கள் வாங்கி சுற்றி திரிகின்றார்களே, ஜொமேட்டோவில் ஃபுட் ஆர்டர் பண்ணி மாமிசம் சாப்பிட்றாங்களே கோயிலுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பாஜக ஆதரவாளர்களும் இந்து மதத்தை சார்ந்தவர்களும் ஆன்மீக அடியார்களும் விரும்பிக் கொண்டிருந்தார்கள். ஸோ கோயில் பணம் கொள்ளை போவதே ஏதாவது ஒரு கட்சி பேசாதா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்ற போது அதிமுக திமுக தான் ஆட்சிக்கு வருகின்ற கட்சியா இருக்குது. அவங்கள ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பேசினாங்கன்னா கண்டிப்பாக வருங்காலத்தில் இந்த கொள்ளையை தடுக்கலாமே அப்படின்னு நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி எங்கெங்கேயோ பணம் இருப்பதெல்லாம் பார்த்து அதை கட்டுறேன் இதை கட்டுறேன்னு சொல்லிட்டு அதில் கமிஷன் அடிச்சு சம்பாதிச்சாங்க. இப்போ கோயில் உண்டியல்ல பணம் இருந்தது, அதில் பணம் எடுத்து கல்லூரி கட்டுறேன்னு சொல்லிவிட்டு அதுலையும் கமிஷன் அடிச்சு தின்னுகின்றார்கள் அப்படின்னு இந்து அறநிலையத்துறையில் நடக்கக்கூடிய மறைமுகமான ஊழலையும் கோயிலை பார்த்தாவே திமுக காரங்க பிடிக்கலப்பா. இந்த பேச்சு எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல முருகன் மாநாட்டுக்கு பிறகு இந்து வாக்கு வங்கி உருவாகி போச்சு. அதனால வெளிப்படையாக இந்து அறநிலையத்துறையினுடைய ஊழலை பற்றி பேசித்தான் ஆகணும். கோயில் இருக்கக்கூடிய காசு கொள்ளை போவதை பற்றி பேசித்தான் ஆகணும். அதனால எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு அப்படின்னு நினைச்சுக்கலாம். இல்லையா பாஜகவுடைய வாக்கு வங்கியே வந்து இந்துக்கள் தான், இல்ல பாஜக ஆதரவாளர்கள் ஆன்மீக அடியார்கள் தான். ஸோ அவங்களுடைய நியாயமான கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நாம பேசணும், நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதையும் நான் வந்து நடைமுறைப்படுத்துவேன் அப்படின்னு அடுத்தது ஆட்சிக்கு வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆன்மீக அடியார்களுக்கும் இந்துக்களுக்கும் வாக்குறுதி அளிக்கிற மாதிரியான ஒரு செயல்பாடா பார்க்கலாம். மொத்தத்துல இந்து அறநிலையத்துறையை பற்றி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பிரச்சாரத்துல 2 நிமிஷம் பேசினது பாஜகவினருக்கு குஷியை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ அதிமுக அபார வெற்றி, எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையை கேட்டீங்களா அப்படின்றதுக்கான விளக்கம் என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்க இந்த வீடியோவை பார்க்கணும்.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லும் போது அப்படியே இந்த வீதி விளக்கு அணைஞ்சு போயிடும். ஐயா, இந்த வீதி விளக்கு அணைஞ்சாவே நாங்க வெற்றி பெற்ற மாதிரி அர்த்தம். என்னைக்கு வீதி விளக்கு அணைச்சியோ அன்னைக்கு அவனுக்கு பயம் வந்துடுது.
இன்றைக்கும் நாங்க வடக்கு சட்டமன்ற தொகுதியில அங்கே ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்கும்போது தெருவில் கணச்சிட்டாங்க. எவ்வளவு கேவலமான ஆட்சி, தரகட்ட ஆட்சி. இவர்கள் ஆட்சியில தொடர வேணுமா? தொடர வேணுங்களா?
எப்போது ஒரு பெரும் கூட்டத்தை பார்த்து இல்ல எடப்பாடி பழனிசாமி வைக்கின்ற குற்றச்சாட்டை பார்த்து ஆளுங்கட்சி அலறுகிறதோ அப்பொழுது வீதி விளக்குகள் அழிந்துதான் போகும். நம்ம அமித்ஷா வருகின்ற போது கூட ரோட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மின் விளக்கியை நிறுத்தினாங்க, மின்வெட்டு ஏற்பட்டது. இப்படி அமித்ஷா வருகின்ற போது மின்வெட்டா அப்படின்னு ஆத்திரப்பட்டு தான் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்கப்பா. இப்ப எடப்பாடி பழனிசாமி எங்க பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி லைட் ஆஃப் பண்ணிடுறாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டம் கூடுவதும் எடப்பாடி பழனிசாமி வைக்கின்ற குற்றச்சாட்டும் திமுகவால் பொறுத்து கொள்ள முடியல. எடப்பாடி பழனிசாமி வைக்கின்ற குற்றச்சாட்டு உண்மை என்றால் அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணலாம். அப்படி இல்லையா எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்றாருன்னா அதே மக்கள் முன்பாக எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை எந்த விதத்திலும் எதிர்கொள்ள முடியல. அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அபரிமிதமான ஆதரவையும் எடப்பாடி பழனிசாமியுடைய அதிரடியும் தடுக்க முடியல. அதனால மறைமுகமாக மின்சாரத்தை கட் பண்றாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. சோ இப்படி தெருவிளக்கு அணைத்தாலே அதிமுக மாபெரும் வெற்றி தான், அவங்க தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. திமுக மக்களுக்கு என்ன நல்லது பண்ணிருக்குது? அப்போ நல்லது பண்ணாமே வந்து மக்களிடையே வாக்கு கேட்டா வாக்கு போடுவாங்களா? இந்த விஷயத்த மக்கள்கிட்டயே கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதை பார்த்துட்டு வந்துருங்க. நல்ல உணர்ச்சி பூர்வமா இருக்கிறது, சூப்பரான வார்த்தைகளா இருக்குது. கண்டிப்பாக மக்களிடையே இருந்து விடைகளை எதிர்பார்ப்பது, பதிலை எதிர்பார்ப்பது மக்கள் சிந்திக்க தூண்டுகின்ற ஒரு வழியாக இருக்கும். ஸோ அந்த காணொலியை பாருங்க.
கொண்டு வந்திருக்காங்களா? சொல்லு, சத்தமா சொல்லுங்க. ஸ்டாலின் காது செவி கிழிஞ்சிருவாங்க. கொண்டு வந்திருக்காரா? அப்புறம் எப்படி ஓட்டு கேட்பாரு மக்கள்கிட்ட வந்து? மக்கள் வந்து ஓட்டு கேட்க முடியுமா? செஞ்சிருந்தா தானே மக்கள் நினைப்பாங்க. குடும்பத்தை பத்தியே சிந்திச்சு கொண்டிருக்கிறார்.
இந்த காணொலியை பார்க்கின்ற போது மக்களுடைய எழுச்சியை நம்மளால பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி இது மட்டுமா பேசினாரு? திமுக ஆட்சி நடக்கக்கூடிய ஊழல்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருள், ஏண்டா விற்கிறேன்னு கேட்டா வெட்டி படுகொலை செய்வது, தனியா இருக்கிறவங்களை பார்த்து காலி பண்றது, இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழகமே வந்து கொலை மாநிலமாக மாறி போயிருக்கின்ற விஷயத்தையும் சொன்னாரு. ரெண்டாவது, அதிமுக கூட்டணியில இணக்கமே இல்லை, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரிந்து பிரிந்து நிற்கின்றார்கள். அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருக்குது, ஆனா உள்ளங்கள் இணையல அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேட்டி அளிச்சிருந்தாரு. அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணியில இணக்கம் இல்லையா, நீ வந்து பாத்தியா, அடா எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை ஆய்ந்து அறிந்ததுனால திருமாவளவன் அவர்களுக்கு நோபல் பிரைஸே கொடுக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்த்து தள்ளி இருந்தார். எங்க கூட்டணியில பாஜக வந்து சேர்ந்த பிறகு நீங்க தூக்கத்தை தொலைச்சிட்டீங்க அப்படின்றது நல்லா தெரியுது. ஆனால் தான் முத்தரசனா இருந்தாலும் சரி, திருமாவளவனா இருந்தாலும் சரி, திமுகவுடைய அமைச்சர்களா இருந்தாலும் சரி, தினந்தோறும் புலம்பி தீக்குறாங்க. எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இணக்கத்தை பார்க்கணும்னா இந்த கூட்டங்கள்ல வந்து நின்று பாருங்க, அதற்கு பிறகு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியுடன் வானதி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். வானதி சீனிவாசன் அவர்கள் திமுகவை எப்படி கதற விடுறாங்க சட்டமன்றத்தில் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி விளக்கமாகவே சொன்னார். கடந்த காலங்களை இப்படி பாஜக ஆளுமைகளை பற்றி பெருமையாக பேச மாட்டாரு, அதிமுக பாஜக கூட்டணியுடைய இணக்கத்தை பற்றி பேச மாட்டாரு. ஆனால் எங்க ஒற்றுமை திமுக கூட்டணியில் கூட இல்லை. அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு, ஆனா திமுகவுடன் சேர்ந்துகிட்டு திமுகவுக்கு அவங்க தருகின்ற கொடைச்சல் எவ்வளவு, எல்லாவற்றையும் திமுக தான் சிந்தித்து பார்க்கணும். நேத்து பிரச்சாரத்தின் போது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தொழில் கூட்டமைப்பினரை சந்தித்து அவங்களுடைய குறையை கேட்டிருக்காரு. ஸோ ஆரோக்கியமாக தான் போய்கொண்டு இருக்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சாரம். இதற்கிடையில கே என் நேரு அவர்களாக இருந்தாலும் சரி, கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பெருசா கூட்டம் கூடிடுச்சு பாருங்க. நாளைக்கு எப்படி திருவாரூர்ல கூட்டத்தை சும்மா அலை அலையா மக்கள் வர போறாங்க. ஏதோ 4 ஆண்டு காலம் அமைதியா இருந்துட்டு பிரச்சாரத்துக்கு போறாரு எடப்பாடி பழனிசாமி. அதனால காசு கொடுத்து ஆட்களை கூட்டின்னு வந்திருக்காங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டம் அதிகமாக வந்துடுச்சு அப்படின்னு செய்தியாளர்கள் சொல்றாங்க. ஆனால் எங்க முதலமைச்சருக்கு வரப்போற கூட்டத்தை பாரு. இல்லையா குளித்தலை கரூரை பாத்தீங்களா, துணை முதலமைச்சர் ரோட் ஷோ நடத்தினார். எவ்வளவு கூட்டம் பாத்தியா, 1 கிலோமீட்டருக்கு மேலான தொலைவுக்கு மக்கள் நின்னாங்க தெரியுமா, அவ்வளவு வரவேற்பு. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கூட்டம் குறைவு தான், நாளைக்கு பாருங்க அப்படின்னு கே என் நேரு கூட புலம்பி தள்ளுகின்றார் என்றால் எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு மாற்றத்தை அரசியல் களத்துல ஏற்படுத்தியிருக்கின்றார். இத்தனை நாளும் பாஜக தான் துரோகி, தமிழகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா நாசம் செய்கின்றார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் நமக்கு துரோகம் இழைக்கக்கூடியவங்களுக்கு போய் சப்போர்ட்டா இருக்கிறாரே அப்படின்னு கனிமொழி அவர்கள் பேசுவாங்க. ஆனா நேத்து பிரச்சார கூட்டத்தில் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, பாஜக கூட நமக்கு துரோகி கிடையாது, ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு துரோகம் பண்ணக்கூடியவர், எடப்பாடி பழனிசாமி தான் துரோகி என்பதை தமிழக மக்கள் முன்பாக அடையாளம் காட்டணும் அப்படின்னு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. பாஜக நிதி ஒதுக்கல, தேவையில்லாத திட்டங்களை கொண்டு வந்து திணிக்கிறாங்க, மொழியை திணிக்கிறாங்க, தமிழ் மொழியை அழிக்கிறாங்க, கீழடியை அங்கீகாரம் பண்ண மறுக்கிறாங்க. விமானத்திலையும் சரி, ரயில் கட்டணங்களிலும் சரி, அந்த டிக்கெட்டுகளிலும் சரி இந்திய திணிக்கிறாங்க, அரசு அலுவலகங்களிலும் இந்திய திணிக்கிறாங்க. ஸோ தமிழகத்துக்கு ஒட்டுமொத்தமாக துரோகம் செய்யக்கூடிய கட்சியே பாஜக என்று சொன்னவங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முழுமையாக துரோகம் பண்ணவர் அப்படின்னு சொல்லிவிட்டு, தனக்கு யாரு பதவி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு துரோகம் பண்ணாரு, தன்னுடைய ஆட்சி நிலைப்பதற்கு யார் உறுதுணையா இருந்தாங்களோ அவங்களுக்கு துரோகம் பண்ணாரு, இப்போ பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ண வந்துட்டாரு அப்படின்னு நம்ம கனிமொழி அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை எண்ணி புலம்புகின்றார்கள் என்றால், எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரமானது ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்து அறநிலையத்துறையினுடைய ஊழலை பற்றி யாராவது பேச மாட்டாங்களா என்று ஏங்கி கடந்த இந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது பாஜகவினருக்கும் ஆன்மீக அடியவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்குது. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இந்து அறநிலையத்துறையில் நடக்கக்கூடிய ஊழல்களையும் இந்து அறநிலையத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அந்நிய மதத்தினரையும் வெளியேற்றுவாங்க. இந்து அறநிலையத்துறையானது கோயில் சொத்தை பாதுகாப்பதுக்கு மட்டும்தான், கொள்ளையடிப்பதுக்கு இல்லை. இதை எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை பார்த்து தெருவிளக்கு அணைக்கிறாங்கன்னா அதிமுக அபார வெற்றி என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. உண்மைதானுங்களா? நன்றி நண்பர்களே.